வணக்கம். மறுமலர்ச்சி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். மறுமலர்ச்சி நிகழ்ச்சியானது இலங்கையினுடைய அரசியல் துறையிலே இன்று ஏற்பட்டு வருகின்ற மாற்றத்தை மக்கள் முன் வைப்பதாகும். அதாவது இலங்கை சுதந்திரம் அடைந்து இன்று எழுபது வருடங்களை நாங்கள் கடந்திருந்த போதும் மண்ணிற்கு சுதந்திரமா மக்களுக்கு சுதந்திரமா இந்த கேள்வி எம்மிடையே தொடர்ந்து எழுந்து வருகின்றது. இன்று சுதந்திரம் என்று நாங்கள் குறிப்பிட்டாலும் கூட அது மக்களுக்கான சுதந்திரமா என்ற கேள்வி மக்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இலங்கையிலே பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்து வந்த போதும் அவை ஒவ்வொரு காலகட்டத்திலும் குடும்ப அரசியலாக, நட்பு அரசியலாக, வழிபாட்டு அரசியலாகத்தான் இருந்து வந்திருக்கின்றது. ஆகவே இதிலே நாங்கள் ஒரு மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மக்களுக்கான அரசை, மக்களுடைய அரசை நாங்கள் நிறுவ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைய இலங்கையினுடைய அரசியல், பொருளாதார, சமூக கட்டமைப்பு சீரழிந்து இன்று பொருளாதாரமானது வீழ்ச்சியடைந்த வங்குரோத்து நிலையை அடைந்திருக்கின்றது என்பதை சகலரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
ஆகவே எமது எதிர்கால சமூகத்திற்காக ஒரு நல்லதொரு வளமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக இந்த மறுமலர்ச்சியினூடாக கருத்துக்களை நாங்கள் பரப்பி வருகின்றோம். ஆகவே உங்களை மீண்டும் வரவேற்கின்றோம். ஆகவே இன்றைய மறுமலர்ச்சி நிகழ்ச்சிக்காக நாங்கள் கரங்கூப்பி வாழ்த்தி வரவேற்கின்றோம் திருமதி ராமலட்சுமி அவர்களை. திருமதி ராமலட்சுமி அவர்களே வணக்கம். குறிப்பாக கண்டி பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பெண் உரிமை செயற்பாட்டாளர்கள் பெண்களை வலுப்படுத்துவதற்காக பெண்கள் குழுக்களை அமைத்து செயல்பட்டு வருகின்றார்கள். ஆகவே ராமலட்சுமி அவர்களே, உங்களுடைய பெண்கள் அமைப்பு செயற்பாடுகள் பற்றி சற்று குறிப்பிடுவீர்களா?
ஆம், இலங்கையில் உள்ள பெண்கள், அதாவது இலங்கையில் உள்ள பெண்கள் நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு வீதமானவர்கள் பெண்கள். இவர்கள் உழைத்து கொடுக்கும் இந்த இலங்கை நாட்டிலே நகர்ப்புற பெண்கள், வர்த்தக வலயத்தில் வேலை செய்கிற பெண்கள், மீனவ கூ கூலி பெண்கள், கடைகளில் வேலை செய்யும் பெண்கள், அவ்வாறே பெருந்தோட்டத்துறையில் தேயிலை கொழுந்தெடுக்கும் பெண்கள், இவ்வாறான பெண்கள் இந்த நாட்டு, அதாவது இலங்கை நாட்டுக்கு வருமானத்தை ஈட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையில் மலையகத்தை பொறுத்தவரையிலே இலங்கையிலே மலையகத்தை வேலை செய்யும் பெண்களுடைய வருமானம் குறைவானது. அதே நேரத்தில் அவர்கள் வேலை கூலி அதுவும் குறைவானது. வேலை நேரம் கூடியதாக இருந்தாலும் வேலை செய்யும் அந்த தொழிலுக்கேற்ற ஊதியம் கிடைப்பதில்லை. என்றாலும் கூட அவர்கள் படும் வறுமைகள், அதாவது சுகாரா சுகாதாரத்தை எடுத்துக்கொண்டால் அதுவும் பின்னடைந்து இருக்கின்றது, கல்வியை எடுத்துக்கொண்டால் அதுவும் பின்னடைந்து இருக்கின்றது.
பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் அதுவும் பின்னடைந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் அவர்களுக்கான பாதை கூட, சரியான பாதை கூட இல்லை. மருத்துவ, அதாவது ஒரு பிள்ளை பேறு பெறுவதற்கு வைத்தியசாலைக்கு செல்வதற்கு கூட அங்கு அந்த பாதை ஒழுங்கில்லை. அவ்வாறான நிலையில் பெண்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையிலே தொழிற்சங்கங்கள் இவர்களை ஒரு, அதாவது வாழையடி வாழையாக அடிமைத்தனம், அதாவது அடிமைகளாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிமைத்தனம் இன்னும் ஒழியவில்லை. அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த தலைமைகள் தான் இன்று தலைவிகளாக இருக்கின்றார்கள். அந்த தலைவியை உருவாக்கியவர்கள் தொழிற்சங்கத்தில் உள்ளவர்கள். அவர்கள் ஏன் உருவாக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு மாலை போடுவதும், அவர்கள் கூட்டத்தில் அவர்களை பற்றி சொல்லுவதும், அவர்களை பற்றி கருத்து சொல்வதற்குமாக அந்த கூட்டத்தை குழுவாக அமைத்து வைத்திருக்கின்றார்கள். இது மிகவும் மன வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது.
நீங்கள் இப்பொழுது குறிப்பிடும் போது குறிப்பாக மலையகத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்புகள் அல்லது செயற்பாட்டாளர்களை பற்றி குறிப்பிட்டீர்கள். குறிப்பாக தோட்ட பிரதேசங்களிலே தொழிற்சங்க ரீதியான பெண் கட்டமைப்பை குறிப்பிட்டீர்கள். அதை நாங்கள் மாதர் சங்கம் என்று கூட சொல்லுவார்கள். மலையகத்திலே தோட்டங்களிலே பெண்கள் அமைப்புகள் என்று சொல்லுவது இந்த மாதர் சங்கங்களை தான். இவர்கள் வழி வழியாக வந்த தொழிற்சங்கங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கட்டுப்பட்டு இருக்கின்ற அமைப்பை நாங்கள் காணலாம். ஆனால் நீங்கள் ஒரு பெண் செயற்பாட்டாளர் என்ற வகையிலே பெண் விடுதலைக்காக அல்லது பெண்களுடைய சிந்தனை வளர்ச்சிக்காக தோட்டங்களிலே மாற்று சிந்தனையை கொண்ட பெண்கள் அமைப்பை உருவாக்கி வருகின்றீர்கள் அல்லது அவ்வாறான பெண்கள் அமைப்பிலே அங்க வைக்கின்றீர்கள். ஆகவே இந்த மலையகத்திலே நம்முடைய மறுமலர்ச்சிக்காக அல்லது இலங்கையினுடைய இந்த இருக்கின்ற சமூக சூழல் கட்டமைப்பிலே ஒரு உடைவை ஏற்படுத்தி ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த தோட்டங்களிலிருந்து உருவாக்கப்படுகின்ற பெண்கள் அமைப்பு எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றது? ஏன் அவை முக்கியத்துவமாக இருக்கின்றன?
ஆம், பெண்கள் இப்பொழுது கற்றுக்கொண்டு, அதாவது கற்றவர்கள், இளைஞர் யுவதிகள் அல்லது பெண்கள் இப்பொழுது முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான காரணம் உரிமை ரீதியாக சில நிறுவனங்கள், அதாவது உரிமை ரீதியாக செயல்படுகின்ற சில நிறுவனங்கள் அவர்களை ஏனைய பெண்களோடு அவர்களுக்கான புரிந்துணர்வுகளை, அதாவது அவர்களுடைய சிந்தனை மாற்றத்தை அவர்கள் உருவாக்கி அதை அவர்களை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கான சில வேலை திட்டங்களை உருவாக்கி பெண்கள் இன்று குழுவாக, அது ஒவ்வொரு கிராம தோட்டப்புறங்களிலும் அல்லது கிராமப்புறங்களிலும், முக்கியமாக தோட்டப்புறங்களில் இந்த நிறுவனங்கள், அதாவது சமூக மாற்றத்திற்காக வேலை செய்யும், உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் அந்த நிறுவனங்களினூடாக தோட்டப்புறங்களில் உள்ள பெண்கள் இன்று விழிப்பட விழிப்படைந்து உள்ளனர். அதற்காக நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
எனவே இந்த மாற்றத்திற்கான ஒரு செயல்பாடாக இந்த பெண்கள் இருக்கின்றார்கள். அந்த பெண்களை ஒரு மாற்று வழிக்கு இட்டு செல்ல வேண்டும் என்பதே எனது அவா என எனது தனிப்பட்ட கருத்தாகும். அந்த பெண்களை வழிநடத்த வேண்டும். அவர்கள் இன்று அரசியல் களத்துக்கு இறங்க வேண்டும் என்ற அந்த ஒரு கூற்று கூட இன்று அந்த உரிமை ரீதியாக குரல் கொடுக்கும் அல்லது செயல்படுத்தும் அந்த அமைப்புகளினூடாக எடுத்துக்கொள்ளும் விடயங்கள் இந்த இன்றைய காலகட்டத்தில் அது தெளிவான சிந்தனையை மாற்றியமைத்து இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் பெண்கள், குறிப்பாக மலையக பெண்கள், பெருந்தோட்டங்களிலே வாழ்கின்ற பெண்கள் அமைப்புகள் பற்றி குறிப்பிடும் போது நீங்கள் குறிப்பிட்ட விடயம்தான் பெண்கள் அரசியலில் பங்கு பெற்ற வேண்டும் என்று, அல்லது அரசியல் பங்கு பெற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். பெண்கள் அரசியலில் பங்கு பெற்றுவது ஒன்று பிரதேச சபைகளாக இருக்கலாம், அல்லது மாகாண சபை அல்லது பாராளுமன்றமாக இருக்கலாம். இந்த பெண்களுடைய பங்கு பற்றல் எந்த அளவு முக்கியமானது என்பது வெறுமனே அரசியலில் பங்கு பற்றுவதில் மாத்திரமா, அல்லது தீர்மானம் எடுத்தலில் மட்டுமா, அல்லது பல்வேறு நடவடிக்கைகளிலுமா? ஏனென்றால் நீங்கள் இன்று பாருங்கள், பெருந்தோட்டங்களை எடுத்தால் அரசியலிலே பங்கு பற்றுவது அந்த பரம்பரையாக வந்த அல்லது தொடர்ந்தேர்ச்சியாக வந்த தொழிற்சங்கங்களிலே இருக்கின்றவர்கள் தான் பங்கு பற்றுகின்றனர். ஆகவே நீங்கள் குறிப்பிடுவது இன்று மலையகத்திலே இருக்கக்கூடிய இந்த பெண் செயற்பாட்டாளர்கள், பெண் சிந்தனையாளர்கள், மாற்றத்தை கொண்டு வருபவர்கள் எவ்வாறு இன்றைய மறுமலர்ச்சி அல்லது புதிய அரசியலுக்கு அவர்கள் செல்கின்றார்கள்?
ஆம், மலையகத்தில் உள்ள பெண்களை எடுத்துக்கொண்டால் இன்றைய பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள் பதிமூன்று பெண் பெண்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் அதில் மலையகத்தில் யாரும் இல்லை. அது முஸ்லிம் பெண்களும் யாரும் இல்லை. அதனை நான் ஏன் அதனை கூறுகின்றேன் என்றால், இன்னும் அந்த மலையகத்தில் உள்ளவர்கள் மாற்றம் அடைவதற்கு இன்னும் சிந்தனையை வளர்க்க வேண்டும் என்பதே எனது அவா. அந்த சிந்தனை தூண்டுதல் இருந்தால் மட்டுமே நாளைய அந்த மறுமலர்ச்சிக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதற்கு சில தடைகள் உள்ளன, அதையும் நான் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். தொழிற்சங்கத்தில் உள்ள தலைவர்கள், அதாவது தலைமைத்துவம் எடுத்திருக்கின்றவர்கள், அவர்கள் குடும்பத்தில் உள்ள ஆண்களை, அதாவது கணவன்மார்களை அவர்கள் பக்கமாக திரு திருப்பி அவர்களுக்கு சில விடயங்களை கொடுத்து இந்த சிந்தனை இவர்கள் பெண்கள் மாறி இருந்தாலும் கூட இவர்கள் இன்னும் அந்த பெண்களை, குடும்ப பெண்களை ஒரு கட்டமைப்புக்குள்ளே வைத்திருக்கின்றார்கள். நான் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும் என்று. சில பெண்கள் வெளியில் வந்து விட்டார்கள். நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தை நாங்கள் எடுக்கின்றோம், எங்களுடைய உரிமையை கையில் எடுக்கின்றோம் என்று. பாராளுமன்றத்தில் இருக்கும் அந்த பதிமூன்று பேரில் மலையக தமிழர்கள் இல்லை. குறிப்பாக இருபத்தஞ்சு வீத கோட்டாவில் நுவரெலிய மாவட்டத்தில் தான் பெண்கள் இருக்கின்றார்கள். அதுவும் வாக்கு அளித்து வந்தவர்கள் என்று நான் கூற மாட்டேன். தொழிற்சங்க ரீதியாக தலைவர்கள் வைத்துள்ள அந்த அவர்கள் போட்ட நபர்கள் என்று தான் நான் கூற வேண்டும். எனவே இந்த நிலைப்பாட்டில் திசை காட்டியினூடாக செல்லும் பெண்கள் தெளிவான பெண்களாய் இருக்க வேண்டும். அது என்னுடைய கருத்து, எனது அவாவும் கூட. இந்த திசை காட்டினூடாக நாங்கள் ஏன் மாற வேண்டும் என்று, நாளைய த சிறுவர்கள், நாளைய தலைவர்களாக வருபவர்கள் இந்த நாட்டில் உறுதி உள்ளவர்களாக, உரிமை உள்ளவர்களாக, ஒரு பிழையின்றி செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும் என்பது எனது கருத்தாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
ஆம் ராமலட்சுமி அவர், இப்பொழுது நமக்கு தெரியும், இலங்கையிலே மறுமலர்ச்சிக்காக அல்லது ஒரு புதிய அரசியல் பாதைக்காக, புதிய அரசியல் சிந்தனைக்காக இன்று இருக்கின்ற இந்த புரையோடி போன லஞ்ச ஊழல் அரசியலை ஒழித்து அல்லது அரசியல்வாதிகளுடைய அட்டகாசத்திலிருந்து விடுபட்டு பெண்கள் தலைமைத்துவத்தில் பெண்கள் அரசியலில் பங்கு பற்றுவதற்காக லட்சக்கணக்கான பெண்கள் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான அணிதிரள்வதில் மலையக பங்கு பெண்களுடைய பங்கு எவ்வாறு இருக்கின்றது? மலையக பெண்கள் அதிலே பங்கு பற்றுகின்றார்களா அல்லது அதிலிருந்து அவர்கள் விலகி நிற்கின்றார்களா? அவ்வாறு இருந்தால் அதற்கான இடைவெளி என்ன? ஏன் அவர்கள் விலகி நிற்கின்றார்கள்? ஏன் இந்த தேசிய ரீதியாக பெண்களுடன் அணிதிரட்டலிலே அவர்கள் சேர்ந்து கொள்வதில்லை போன்ற விடயங்கள் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
நான் ஏற்கனவே கூறினேன், தொழிற்சங்க தலைவர்கள் தான் தலையிட்டு, அந்த தலையீட்டினால் தான் பெண்கள் இன்று பின்னடைவில் இருக்கின்றார்கள் என்று. அவர்களுக்கு சில பெண்கள் துணை போகின்றார்கள், சில குடும்ப தலைவர்களோடு சில சிலர் போய்க் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மறுமலர்ச்சிக்காக நாம் செயல்பட வேண்டும் என்றால் ஏனைய பெண்கள் போகும்போது மலையக பெண்கள் ஏன் போவதில்லை, அவர்களுடைய பின்னடைவு எப்படி இருக்கின்றது, அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன, இவ்வாறான இந்த கட்டுக்கோப்புக்குள் இருக்கும் இந்த பெண்கள் சில விடயங்களை, அதாவது அவர்களுடைய அரசியல் பிரவேசத்தை, அரசியல் சம்பந்தமான விடயங்களை இன்னும் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அவர்களுடைய பயணத்தில் நாம் முன்மாதிரியாக நின்று எம்மை போல பெண்கள் இன்னும் எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நாம் சில விடயங்களை கூறி அவர்களை நாம் முன்னெடுத்து செல்வது இந்த மல மறுமலர்ச்சிக்கான ஒரு விடிவு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
சரி ராமலட்சுமி அவர்களே, இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள் மலையக பெண்கள் சமூக ரீதியாக அல்லது ஆணாதிக்கவாதத்திலே கட்டுப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள் என்று. என்றாலும் கூட இன்றும் நீங்கள் பாருங்கள், தேசிய ரீதியாக மறுமலர்ச்சி மாற்றம் ஏற்பட்டு வருகின்றது. பெண்கள் அணி திரண்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மலையக பெண்கள் அதிலே பங்கு பற்றுவதற்கு என்ன தடை இருக்கின்றது என்பதை தான் நான் திரும்ப திரும்ப அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அல்லது மலையக பெண்கள் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை இலங்கையிலே என்ன மாற்றத்தை மாற்றத்தை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள், என்ன மாதிரியான அரசியல் நடவடிக்கைகளிலே அவர்கள் ஈடுபட இருக்கின்றார்கள்? நீங்கள் மக்களோடே தொடர்ந்து இருக்கின்றவர்கள், பெண்களோடு தொடர்ந்து பேசுகின்றவர்கள், என்ன மாதிரியான அரசியல் பிரவேசத்தை அவர்கள் எதிர்பார்த்து இருக்கின்றார்கள்?
இருநூறு வருட காலமாக நாங்கள் க கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் இருநூறு வருட காலமாக எதுவுமே திருப்பம் இல்லை. எனவே அந்த மாற்றத்தை இந்த எழுபத்தாறு வருடங்களாகவும் நாங்கள் பயன்பட்டு கொண்டிருக்கின்றோம். எதில் முன் ஒரு முன்னேற்றம் இல்லை, எல்லாமே அடிமட்டத்தில் இருக்கின்றன. மலையகத்தை பொறுத்தவரையில் அது ஜீரோ என்று தான் நம்ம கூற வேண்டும். எதை செய்தாலும் அது வந்து பாகுபாடாகத்தான் நடக்கின்றது. இந்த மலையக பெண்கள் வந்து முன்னுக்கு வர வேண்டும் என்றால் திசை காட்டியின் ஊடாக நாங்கள் வழி செய்து அமைத்து கொடுக்க வேண்டும் அவர்கள் செல்வதற்கு. நிறைய பெண்களுக்கு நாம் அவர்களுடைய சிந்தனை மா தூண்டுதல் சிந்தனை மாற்றத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதே நேரம் மலையகத்திலே இருநூறு வருடம் கொண்டாடியது போதும் என்று பெண்கள் இப்பொழுது உணர்கின்றார்கள். நாம் வேறு ஒரு திசையை நோக்கி, அதாவது வேறு ஒரு பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்று இன்று பெண்கள் அவர்கள் அவர்களாகவே மாறுகின்றார்கள். ஏனைய மக்களோடு இணைந்து ஏனைய மக்களோடு இணைந்து கதைக்கும் போதும் அவர்களுடைய செயற்பாட்டின் மூலம் அவர்களுடைய அதாவது அவர்களோடு கலந்துரையாடல் மூலமாகவும் அவர்கள் இன்று மா மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் மலையக பெண்களும் அவர்களோடு இணைந்து செல்வது அல்லது இணைந்து போவது எமது எதிர்காலத்துக்கு ஒரு திசை திசை காட்டியாக, அதாவது ஒரு திசை காட்டி தான் எமது வழிகாட்டி என்று நான் கூறி வைக்க விரும்புகின்றேன்.
ஆம், ராமலட்சுமி அவர்களே, இப்பொழுது நீங்கள் உங்களுடைய உரையிலே உங்களுடைய கருத்திலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் திசை காட்டி சம்பந்தமாக குறிப்பிட்டு வருகின்றீர்கள். எங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய சின்னமாக திசை காட்டி இருக்கின்றது. இந்த திசை காட்டியிலே இணைவதுதான் மலையக பெண்களுடைய விடிவிற்கான ஒரு வழி அல்லது ஒரு சிந்தனை என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். உண்மையிலே திசை காட்டியிலே இவர்கள் இணைவதன் மூலம் அல்லது தேசிய மக்கள் சக்தியை பின்தொடர்வதன் மூலம் மலையக பெண்களிடையே மாற்றம் ஏற்படும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா? அது மற்ற கட்சிகளை விட என்ன தொழிற்சங்க அரசியலை விட வித்தியாசமா அவர்கள்?
நிச்சயமாக இன்று ஒரு உதாரணமாக நாம் வாங்கும் பொருட்களில் எல்லாமே அதாவது வரி அறவிடப்படுகின்றது. நாம் செய்யும் ஒரு வேலையிலோ அல்லது எங்கு சென்றாலும் அதற்கு ஒரு லஞ்சம் வாங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இன்றைய அரசியல் கூட அப்படித்தான் இருக்கின்றது. பெண்களுடைய பிரச்சனையோ அல்லது குடும்பத்தில் உள்ள பிரச்சனையோ அல்ல அவர்களுக்கு பிரச்சனை. அந்த அவர்களுடைய அவர்களுக்கும் இந்த தேசிய மக்கள் சக்திக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், அவர்கள் லஞ்சம் வாங்கி செய்கின்றார்கள், இவர்கள் லஞ்சம் வாங்காமல் மக்களை மக்களாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மக்கள் சுயமாக எழும்ப வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பெண்கள் சுயமாக எழும்ப வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதுதான் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு வெற்றி பாதை, நாங்கள் விரும்பும் ஒரு ஒரே ஒரு பாதை என்று நான் நம்புகின்றேன்.
மிக முக்கியமான விடயத்துக்கு நீங்கள் வந்தீர்கள். மக்கள் சுயமாக எழுந்து நிற்க வேண்டும். இந்த சுயமாக மக்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்றால் மக்கள் சிந்திக்க வேண்டும், சரியான முறையில் செயல்பட வேண்டும். ஆகவே மக்களுடைய அரசியல் சிந்தனையிலே மாற்றம் ஏற்பட வேண்டும். நாங்கள் பொலிட்டிக்கல் லிட்ரஸி என்று சொல்வோம், அரசியல் கல்வி அறிவு என்று சொல்வோம். அது அதனூடாக அவர்கள் மேலெழும்ப வேண்டும். ஆகவே மலையக பெண்களுக்கு இவ்வாறான இந்த அரசியல் ரீதியான ஞானம் அல்லது அரசியல் கல்வி எந்த அளவு கிடைக்கின்றது, அதனூடாக மாற்றத்தை கொண்டு வர முடியும்?
அரசியல் கல்வி போது மலையக மக்களுக்கு போதிய அளவு கிடைப்பதில்லை. ஆனாலும் கூட சில இந்த அதாவது சில ஆய்வாளர்கள், சில மனித உரிமை செயற்பாட்டாளர்களின் மூலமாக இவர்கள் கற்றுக்கொள்ளும் ஒரு விடயம், அரசியல் என்றால் என்ன, அரசு என்றால் என்ன, அரசியல் எவ்வாறு இருக்கின்றது என்று அவர்கள் வீட்டுக்குள்ளே, அதாவது குடும்பத்துக்குள்ளே அரசியலை கற்றுக்கொள்ளுகின்றார்கள். கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள அந்த அரசியல், அவர் ஒன்று சொல்லும்போது இவர் ஒன்று சொல்லுகின்றார், இதுதான் அரசியல். அரிசி வாங்கும்போது அரசியலை கதைக்கின்றார்கள், இதுதான் அரசியல். எனவே அவர்களுடைய கற்றல் செயற்பாடு வீட்டுக்குள்ளே, அதாவது குடும்பத்துக்குள்ளே இருக்கின்றது. இப்பொழுது வெளிவந்து விட்டார்கள். நிறைய பெண்கள் தொழிலுக்கு செல்கின்றார்கள். தொழிலுக்கு செல்லும் போது அவர்கள் கற்கும் விதங்கள் வேறு வேறுபட்டதாக இருக்கின்றது. அவர்களுடைய மாற்றங்கள், அவர்களுடைய சிந்தனை தூண்டல்கள் எல்லாமே வேறுபட்டு இருக்கின்றது. இன்று அவர்கள் மாற்று திசையை நோக்கி போக வேண்டும் என்று ஒற்றையடி பாதையாக அவர்கள் செல்ல விரும்புகின்றார்கள். யாருடைய அடிமையும் இல்லாமலா, யாருடைய யோசனையும் இல்லாமல் தன்னிச்சையாக இயங்கும் ஒரு ஒரே ஒரு மனிதனாக, அதா ஒன்றிணைந்த மக்களாக இணைய வேண்டும் என்று சிந்திக்கின்றார்கள். அந்த சிந்தனை மாற்றமே அரசியல் மாற்றம் என்று நான் கருதுகின்றேன்.
நன்றி ராமலட்சுமி அவர்களே, உங்களுடைய கருத்திலே மிக தெளிவாக சொன்னீர்கள். அரசி அரசியல், அரிசி தான் இறுதியில் அரசியலை தீர்மானிக்கிறது என்று. ஆகவே இந்த அரிசி என்பது உணவு, உணவினுடைய பிரதானம், உணவு என்பது அரசியலை தீர்மானிக்கின்றது. ஆகவே இந்த உணவு பாதுகாப்பில் அல்லது உணவு சமைப்பதிலே பெண்கள் மிக முதன்மையானவர்கள். அவர்கள் அதை மிக அழகாக மதிப்பீடு செய்கின்றார். ஆகவே இலங்கையிலே பெண்களுடைய எழுச்சி, பெண்களுடைய மாற்றம், பெண்களுடைய சிந்தனை, பெண்களுடைய போக்கு, பெண்களுடைய அணிதிரள்வு என்பது இலங்கையிலே ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு புதிய சிந்தனையை, புதிய அரசியலை கொண்டு வரத்தான் போகின்றது என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆகவே அந்த கருத்துக்களோடு நாங்கள் இன்று நிறைவு பெறுகின்றோம். மறுமலர்ச்சி நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு கலந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். தொழில்நுட்ப உதவியில் உதவிய எங்களுடைய சகல சகோதரர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். மீண்டும் வணக்கம்.
நன்றி.